Hello friends, welcome back to our channel tailor stitch media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஃபேன்சி சாரீ ப்ளவுஸ்க்கு, அப்புறமா காட்டன் சாரீ ப்ளவுஸ்க்கு, அதுக்கப்புறமா குர்த்திக்கு இந்த மாதிரியாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு design, neck design and sleeve design பார்க்கலாம். இவ்வளோ நாளாக நம்ம கிளாஸில் வந்து என்ன பார்த்துட்டு இருந்தோம்? பேட்ச் ஒர்க் ப்ளவுஸ் தான் நிறைய பார்த்துட்டு இருந்தோம். இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஃபேன்சி லுக் கொடுக்கக்கூடிய இந்த நெக் டிசைனை பார்க்கலாம், சரியா? இப்போது ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்லீவுக்கு வந்து டிசைன் பண்ணிடலாம். ஸ்லீவுக்கு வந்து டிசைன் பண்ணுறதுக்காக இப்போது கிளாத் வந்து கட் பண்ணிடலாம். கட் பண்ணுறதுக்கு வந்து அளவு என்ன அளவில் எடுக்கணும் அப்படின்னா, தனியாக இப்போது நம்ம பேட்ச் பண்ணுறதுக்கு கிளாத் எடுக்கணும், சரியா? இப்போது கை சுற்றளவு எவ்வளவு நம்ம தையலுக்கு எல்லாம் விட்டுருப்போம் இல்லையா, அந்த அகலத்தை வந்து ஸ்லீவில் வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. அந்த அடிபாகம் அளவை வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. ஹைட் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 3 இன்ச்சஸ் அளவு வந்து இந்த கேன்வாஸை வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன், சரியா? கீழே இருக்கக்கூடிய அந்த கிளாத் வந்து கேன்வாஸில் இருந்து ஒரு 2 இன்ச் உயரம் மட்டும் அதிகமாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்கிறேன், அவ்வளோதான். இதில் வந்து மெஷர்மெண்ட்ஸ் வந்து மார்க் பண்ணிக்கலாம். 2-2 இன்ச்சு கேப்பில் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இது வந்து நீங்கள் 1.5 இன்ச்சு, 1.75 அந்த மாதிரி உங்களோட கையோட சைஸை பொறுத்து மார்க் பண்ணிக்கலாம், சரியா? குட்டி பிள்ளைங்கன்னா ஒரு 1.5 அந்த மாதிரி போதும். கொஞ்சம் பெரிய பிள்ளைங்க அப்படின்னா 1.75, நல்லா கொஞ்சம் ஆள் வெயிட்டாக இருக்கிறாங்கன்னா 2 இன்ச்சஸ் தேவைப்படும். இதுக்கு வந்து நான் ஃப்ரெஞ்சு கர்வ் வச்சு அந்த 2 இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம்ல, அது எல்லாத்தையுமே நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். அப்படி இல்லைன்னா ஏதாவது பேங்கிள் அந்த மாதிரி கூட வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். பட் ரொம்ப அந்த கர்வ் வந்து மேலே ஏறி வந்துடக்கூடாது, அதுக்காக தான் ஃப்ரெஞ்ச் கர்வ் வந்து யூஸ் பண்ணுறேன். ஃப்ரெஞ்ச் கர்வில் நமக்கு தேவையான அளவு வளைவை வந்து அந்த அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அதுக்காக தான் ஃப்ரெஞ்ச் கர்வ் வந்து யூஸ் பண்ணுறேன். இப்போது மேலே ஏறி வருது பார்த்தீங்களா, கீழே வளைவு வந்து மேலே ஏறி வருதுல்ல, அந்த கார்னர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு அரை இன்ச்லேருந்து 3/4 இன்ச்சு வரைக்கும் தான் இருக்கணும். அதை மீறி மேலே வந்துச்சு அப்படின்னா கை வந்து நல்லா இருக்காது, அந்த வளைவு வந்து நல்லா இருக்காது, சரியா? ஸோ அதை நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. அரை இன்ச்லேருந்து 3/4 இன்ச்சு வரைக்கும் இருக்கலாம் சைஸ் பொறுத்து. இப்போது ரெண்டு கைக்குமே சேர்ந்த மாதிரி நம்ம கட் பண்ணி ஒரே டைமாகவே எடுத்துக்கலாம். அப்போ தான் ரெண்டு கைக்குமே வளைவு வந்து ஒரே போலவே தெரியும். நீட்டாக அழகாக வளைவை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். சைடில் மட்டும் கீழே உள்ள கேன்வாஸ் கொஞ்சம் குறையுது, பரவாயில்ல, நமக்கு அது கேன்வாஸ் வந்து உள்ளே தான் போகும், அதனால் பரவாயில்ல, சரியா?
இப்போ நம்ம ட்ரெஸ்ஸில் வச்சு அட்டாச் பண்ண போகிறோம். இதுக்காக அயன் பாக்ஸ் எடுத்து இதில் வச்சு இப்படியே நம்ம அயன் பண்ணிக்கலாம். சரியா? அயன் கேன்வாஸ் எப்படி நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்றத நான் லாஸ்ட் வீடியோலேயே சொல்லி கொடுத்தேன். அதே ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த கம் இருக்கிற சைடு வந்து கிளாத் பக்கமாக இருக்கணும். அதே மாதிரி இந்த கேன்வாஸ் வைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கீழே வந்து ஒரு இன்ச்சு கேப் இருக்கிற மாதிரியும் மேலே வந்து ஒரு 2 இன்ச்சு அளவுக்கு கேப் இருக்கிற மாதிரியும் பார்த்துக்கோங்க. கேன்வாஸ் யூஸ் பண்ணுறதுக்கு நிறைய மெத்தட் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதில் இது செகண்ட் மெத்தடு. அடுத்தடுத்த வீடியோஸில் இன்னும் நிறைய மெத்தட்ஸ் பார்க்கலாம். சரியா? ஸோ அதையெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ ரெண்டு ஸ்லீவுக்கும் சேர்ந்த மாதிரி நான் அயன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஓகே, அண்ட் இதுக்கப்புறமா இதை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். இதை வந்து நம்ம எப்படி அட்டாச் பண்ணணும் அப்படின்னா, மற்ற டிசைன்லாம் என்ன பண்ணுவோம், பேட்ச் ஒர்க் பண்ணுறோன்னா உள்ளே வச்சு வெளியில் திருப்பி கொண்டு வருவோம், அப்படி தானே. ஆனால் இது வந்து வெளிப்பக்கமாக வச்சு உள்ளே திருப்பணும். சரியா? இந்த துணி, இந்த எக்ஸ்ட்ரா இருக்க துணியை இந்த கேன்வாஸ் அளவுக்கு மடித்து தச்சு விட போகிறோம். ஃபஸ்ட்டு இது இந்த அளவுக்கு தான் துணி கீழே உங்களுக்கு வேணும் அப்படின்லாம் இல்லை. எனக்கு நிறையா துணி இருந்ததுனால நான் நிறையா எடுத்துருக்கிறேன். நிறையா எடுத்தோன்னா நமக்கு இன்னும் நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். அதுக்காக இல்லைன்னா நீங்கள் ஒரு அரை இன்ச் அளவு கூட 2 மடிப்பு மடிச்சிங்கன்னா போதும். இதில் நம்ம கேன்வாஸ் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால நல்லா ஸ்டிஃபாக நிற்கும். நீங்கள் வித்தவுட் லைனிங் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான பேட்ச் கேன்வாஸ் வந்து யூஸ் பண்ணுங்கள். ரொம்பவே நீட்டான ஒரு லுக் கிடைக்கும். இப்போது அந்த வேவாக இருக்கக்கூடிய அந்த இடத்துல கரெக்டாக வச்சு ஸ்டிச் போடலாம். கீழே கரெக்டாக மெயின் ஃபேப்ரிக்கை வச்சுக்கோங்க. கை நீளம் கடைசியாக எங்கே முடியுதோ அந்த இடத்துல தான் இந்த பீஸை வச்சு அட்டாச் பண்ணுறேன். அந்த கேர்வெல்லாம் கரெக்டாக வர மாதிரி, வளைவாக வர மாதிரி, ஷார்ப் வர வேண்டிய இடங்களில் ஷார்ப் வரணும், அவ்வளோதான். அதை மட்டும் ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும். பேக் சைடு ரொட்டேட் பண்ணி ஒன்ஸ் வந்து கிராஸ் செக் பண்ணிக்கலாம். ஏதாவது கிளாத் வந்து மிஸ் ஆகிருக்கான்னு பார்த்துட்டு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம இப்போது கட் பண்ணி எடுக்க போகிறோம். கட் பண்ணும் பொழுது கிளாத்தை ரொம்ப ஒட்டி கட் பண்ணக்கூடாது. இது முக்கியமான பாயிண்ட்டு. ரொம்ப ஒட்டி கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பிரிஞ்சு வந்துடும். அந்த பக்கம் டேர்ன் பண்ணும்பொழுது பிரிஞ்சு வந்துடும். ஸோ கேன்வாஸ்லேருந்து ஒரு 1/4 இன்ச் அளவு நான் விட்டு தான் கட் பண்ணி எடுக்கிறேன். அந்த கார்னரில் மட்டும் நல்லா வந்து குட்டி குட்டி நாச்சஸ் கொடுத்துக்கோங்க. சரியா? கார்னர் அப்புறமா இந்த வளைவு இடம் எல்லாத்துலேயுமே வந்து நல்லா குட்டி குட்டி நாச்சஸ் வந்து அதிகமாக கொடுக்கணும். அப்படி கொடுத்தீங்கன்னா தான் அந்த பக்கம் நல்லா டேர்ன் ஆகி வரும். அந்த வி இருக்கு இல்லையா, ஒவ்வொரு வீக்கும் நடுவுலையும் நல்லா வந்து கட் கொடுத்துருங்க, சரியா? நல்லா தையலை ஒட்டி கட் கொடுத்துருங்க. அப்போ தான் வந்து இந்த மாதிரி நல்லா டேர்ன் பண்ணி வரும், சரியா? பாருங்கள், நல்லா டேர்ன் ஆகி வந்துருச்சு. இதை ஒரு தடவை நீட்டாக அயன் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து தையல் போடலாம். ஒருவேளை அந்த கார்னரில் வந்து கரெக்டாக உங்களுக்கு டேர்ன் பண்ணி கொடுக்கல, ஒரு மாதிரி இழுத்துட்ருக்கும், ஒரு சுருக்கு விழுந்த மாதிரி இருக்கும் அந்த கார்னரில் வெளிப்பக்கமாக திருக்குனது அப்புறமா. அதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா நீங்கள் உள் பக்கம் அந்த வி பக்கத்தில் வந்து சரியாக வந்து கட் பண்ணலை அப்படின்னு அர்த்தம். அதனால் அதை கட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் அடுத்த ப்ரொசீஜரை பண்ணுங்கள், சரியா? அண்ட் இப்போ வந்து ஸ்டிச் போடுறேன். ஸ்டிச் போடுறப்போ ஓரமாக ஸ்டிச் போடாதீங்க. ஓரமாக போடுறத விட ஒரு 1/4 இன்ச் அளவில் போட்டிங்கன்னா ஃபினிஷிங் நல்லாயிருக்கும், சரியா? இது கேன்வாஸ் யூஸ் பண்ணியிருக்கோன்றதுனால நல்லாவே ஸ்டிஃபாக இருக்கும். ஸோ நமக்கு ஸ்டிச் பண்ணிவிட்டு பார்க்கும்பொழுது ஃபினிஷிங் நல்லாவே இருக்கும். அவ்வளோதான். இதை நம்ம ஃபினிஷ் பண்ணி எடுத்துகிட்டு பாருங்கள். எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி தான் இதோட பேட்டர்ன் இருக்குது. குர்த்திக்கெலாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்பவே ட்ரெண்டியாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஃபேன்சி சாரீ ஸ்லீவுக்கும் யூஸ் பண்ணலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். அப்புறமா காட்டன் சாரீக்கும் யூஸ் பண்ணலாம். காட்டன் சாரீக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ உள் பக்கமாக அந்த கேன்வாஸை திருப்பணும்ல, அந்த ஓரமாக ஒரு தையல் கொடுத்துக்கிறேன், அவ்வளோதான். இப்போ இதில் கேன்வாஸ் யூஸ் பண்ணதுனால இந்த இடம் நல்லாவே வந்து ஸ்டிஃபாக நிற்கும். அந்த டிசைனுமே நல்லா உங்களுக்கு பளிச்சுன்னு தெரியும், அவ்வளோதான், சரியா? இதே பேட்டர்ன் தான் நம்ம நெக்குக்கு ஃபாலோ பண்ண போகிறோம். அண்ட் நெக்குக்கு நிறைய விஷயங்களை வந்து கடைபிடிக்கணும், இல்லை அப்படின்னா நெக்கு வந்து விரிஞ்சு போயிடும், சரியா? ஸோ அது என்னெல்லாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ கேன்வாஸ் எடுத்துகிட்டு டபுளாக ஃபோல்ட் பண்ணியிருக்கிறேன். நம்மளோட நெக்கு வித் வந்து எவ்வளோ வருதோ அதிலேருந்து ஒரு 1.5 இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா வர மாதிரி விட்டு மடிச்சிருக்கிறேன், சரியா? இப்போ கழுத்தோட இறக்கம் 6 இன்ச்சு, மொத்தமாக 5.5 இன்ச்சு தான் தேவை. ஆனால் அரை இன்ச்சு கூட்டி 6 இன்ச்சாக வச்சுக்கிறேன். நெக்கோட வித் பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சஸ் கொடுத்துக்கிறேன். இப்போ நார்மலாக நம்ம பாக்ஸ் போடுவோம் இல்லையா, அதே மாதிரியே பாக்ஸ் போட்டுக்கிறேன். இப்போது ஸ்லீவுக்கு வந்து 2 இன்ச்சு கொடுத்தோம்ல, இதுக்கு வந்து 1.5 இன்ச்சு நான் கொடுக்குறேன். ஏன்னா நெக் வந்து குட்டியாக தான் இருக்கும். அப்போ அதுக்கு 2 இன்ச்சு கொடுத்தோம்னா நிறைய வளைவு வராது. அதுக்காக நான் 1.5 இன்ச்சு மட்டும் அப்படியே கொடுத்துக்கிறேன். இப்போ எனக்கு 1.5 இன்ச்சு கொடுத்தோன்னா அந்த கரெக்டாக அந்த நெக்கு வந்து முடியுது, கூடவும் வரல குறையவும் வரல, சரியா? நீங்கள் ஒரு வேளை முன்ன பின்ன வந்துச்சுன்னா கால்குலேட்டரில் கரெக்டாக அந்த மெஷர்மெண்ட்டை வந்து போட்டு பார்த்தீங்கன்னா பாயிண்ட் அளவில் காமிக்கும். 1 பாயிண்ட் 2 பாயிண்ட் அந்த மாதிரி பாயிண்ட் அளவில் காமிக்கும். அதே மெஷர்மெண்ட்டை டேப் வச்சு மார்க் பண்ணுங்கள், சரியாக வரும்.
இப்போ அதே சேம் ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு இங்கே மார்க் பண்ணுறேன். ஸோ நெக்கில் வந்து ரொம்ப உள்ளே வெளியே வந்து விரிக்கக்கூடாது, அந்த கர்வ் வந்து விரிக்கக்கூடாது. அப்படி விரிச்சிங்க அப்படின்னா நீங்கள் போடும் பொழுது நெக்கு வந்து ஸ்கின் வந்து ரொம்ப வந்து உள்ளே டீப்பாக தெரியும். ஸோ அதனால் கைக்கு வந்து அந்த கர்வ் வந்து எவ்வளோ வரணும்னு சொன்னேன், அரை இன்ச்லேருந்து முக்கால் இன்ச் வரைக்கும் வரணும்னு சொன்னேன். இதுக்கு வந்து அரை இன்ச்லேருந்து கால் இன்ச்சு அந்த மாதிரி வந்தாலே போதும். சரியா? இப்போ சைடில் 1.5 இன்ச்சு இருக்கிறதுனால கீழேயும் 1.5 இன்ச்சு வச்சுட்டு மீதி எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு, அவ்வளோதான். இப்போ இந்த நெக்கை வந்து கட் பண்ணி எடுக்கலாம். அப்படியே எல்லாமே ஒரே போலவே இருக்கணும். அதே மாதிரி ஸ்டார்டிங்கில் நெக்கோட ஆரம்பத்தில் ஷோல்டர் கிட்ட வந்து கொஞ்சம் ஸ்ட்ரைட் லைன் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, ஒரு அரை இன்ச் அளவுக்கு. ஏன்னா நம்ம ஷோல்டர் பிடிக்கும்போது அரை இன்ச் அளவுக்கு ஸ்ட்ரைட்டாக தானே போடுவோம். நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து வளைவு கொடுத்துட்டிங்கன்னா என்ன ஆகும், உங்களுக்கு அந்த இடம் தைக்கும் பொழுது உள்ளே போயிடும், பேக்கோட மெஷர்மெண்ட்லேருந்து உள்ளே போயிடும். அதனால் அரை இன்ச் வரைக்கும் நேர்கோடு போட்டுட்டு பேலன்ஸ் இருக்கக்கூடிய மெஷர்மெண்ட்ஸை வச்சு நம்ம டிசைன் வந்து க்ரியேட் பண்ணணும், அவ்வளோதான். இப்போது இந்த பேட்டர்ன் நம்ம சூப்பராக ரெடி பண்ணி எடுத்தாச்சா. இப்போது சேம் இதே வந்து நம்ம என்ன பண்ணணும், அயன் பண்ணணும். அயன் பண்ணுறதுக்கு முன்னாடி நமக்கு கிளாத் வந்து ரெடி பண்ணணும். சரியா? இந்த கிளாத்தை வந்து நம்ம ஜாயின் போட்டுக்கலாம். அது பத்தலைன்றதுனால ரெண்டு கிளாத் எடுத்து நான் ஜாயின் போட்டுக்கிறேன். கேன்வாஸ்லேருந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே விட்டு எடுங்க. அதுக்கப்புறமா நம்ம அதை கட் பண்ணி விட்டுறலாம் தேவையில்லாதது. இப்போ கேன்வாஸை வந்து இந்த கிளாத்தோட உள் பக்கமாக வச்சு தையல் போட்டு எடுக்கிறேன். தையல் போட்டுட்டு அயன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். சரியா? இதுக்கப்புறமா சுற்றிலும் வந்து கொஞ்சமாக விட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம கொஞ்சம் மடித்து தைக்க போகிறோம், ரெண்டு மடிப்பு மடிக்க போகிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி இதை என்ன பண்ணணும், கொஞ்சம் விட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ கேன்வாஸ் அளவுக்கு மீதி எல்லாத்தையுமே மடித்து அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த இடத்த நீங்கள் அப்படியே விட்டாலும் ஓகே தான், அது உள்ளே தான் போக போகுது. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஓவர்லாக் கூட போட்டுக்கலாம். சரியா? நமக்கு பிசுறு அந்த இடத்துலேருந்து வராமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த இடத்த வந்து மடித்து தைக்கிறோம். அவ்வளோதான். இப்போ ட்ரெஸ் எடுத்துருக்கிறேன். ட்ரெஸ்ஸோட வெளிப்பகுதி இது. இந்த வெளிப்பகுதியில் இது வந்து வெளிப்பகுதி, இந்த ரெண்டும் ஒன்றா அட்டாச் ஆகி இருக்கணும். சரியா? அண்ட் இங்கே வந்து நாச் கொடுத்துருக்கோம், நெக்கு வித்துக்கு நாச் கொடுத்துருக்கோம், இங்கேயும் நாச் கொடுத்துருக்கோம். அந்த ரெண்டு அப்புறமா கேன்வாஸ், இது எல்லாமே ஒன்று போல் மேட்ச் ஆகணும். சரியா? பாருங்கள், நான் முதல்ல ஒரு அரை இன்ச் அளவுக்கு நேராக தான் கோடு போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வளைவு போட்டிருக்கேன். சரியா? நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஷோல்டர் அட்டாச் பண்ணும் பொழுது அது உங்களுக்கு கரெக்டாக வரணுன்றதுக்காக அப்படி நம்ம பண்ணுறோம்.
இப்போ நம்ம அகைன் கரெக்டாக கேர்வில் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதில் முக்கியமானது நெக் வந்து கோணிடக்கூடாது, கோணலாக போயிடக்கூடாது, அந்த சென்டரை வந்து மாறிடக்கூடாது. அதுக்காக நீங்கள் பெல் பின் வச்சு அந்த கேன்வாஸை ஃபஸ்ட்டே நீங்கள் நேராக சென்டர் பார்த்துட்டு வச்சு ஒரு பெல் பின் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த ப்ரொசீஜரை பண்ணுங்கள். அவ்வளோதான், ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். இதே பேட்டர்னை நீங்கள் பேக் நெக்குக்கும் யூஸ் பண்ணலாம். இது வந்து நீங்கள் ப்ளைனாக ஒரு குர்த்தி எடுக்கிறீங்க அப்படின்னா இன்னுமே நல்லா தெரியும். இது கொஞ்சம் செக்குடு பேட்டர்ன் அப்படின்றதுனால அந்த ஸ்டிச்சை வந்து கொஞ்சம் கம்மியாக தெரியுது, லுக் வைஸ் கம்மியாக தெரியுது. ஆனால் நீங்கள் ப்ளைன் கிளாத்தில் ட்ரை பண்ணுறீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. எஸ்பெஷலி காட்டன் சாரிக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். சரியா? பேட்ச் ஒர்க் பண்ணாமல் நெக் ஷேப்லேயே வந்து டிஃப்ரென்ஸ் வேணும் அப்படின்னு விரும்புகிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த டிசைன் வந்து நல்லாயிருக்கும். அண்ட் இதுக்கு வந்து சார்ஜஸ் எவ்வளோ வாங்கலாம் அப்படின்னா பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட்டாகவும் ட்ரெண்டியாகவும் இருக்கிறதுனால 150 வரைக்கும் நம்ம சார்ஜஸ் வாங்கிக்கலாம். நம்ம தையல் கூலி எவ்வளோ வாங்குகிறோமோ அது கூட சேர்த்து எக்ஸ்ட்ரா அமௌண்ட் தான் நான் சொல்கிற அமௌண்ட்டு. 150 அளவுக்கு எக்ஸ்ட்ரா வாங்கிக்கலாம். கொஞ்சம் கவனமாக பண்ணணும். கவனமாக பண்ணினீங்கன்னா தான் அந்த வளைவு எல்லாமே கரெக்டாக வரும். சரியா? அந்த ஸ்ட்ரெச்சரை வந்து கரெக்டாக கொண்டு வரணும். அந்த நெக்கு வந்து கரெக்டாக உங்களுக்கு திரும்பி கொடுக்கல அப்படின்னா அந்த ரெண்டு இதுவும் ஜாயிண்ட் ஆகுதில்ல, அந்த வி மாதிரி இருக்க பகுதியில் உள்ள அந்த இடத்துல உள்ள கிளாத்தெல்லாம் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த பக்கம் திருப்புனீங்கன்னா கொஞ்சம் அந்த இடம் ஃப்ரீயாக இருக்கும். அப்போ அந்த நம்ம அந்த இடத்துல திருப்பும் பொழுது கரெக்டாக வரும். சரியா? இப்போது கேன்வாஸ் வந்து அப்படியே உள் பக்கமாக திருப்பிக்கிறேன். நெக்கில் வந்து உங்களுக்கு ரொம்ப வந்து கேர்வாக தெரியாது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நெக்கில் வந்து நம்ம ரொம்ப கேர்வ் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம போடும் பொழுது அந்த ஸ்கின் என்ன ஆகும், நமக்கு ரொம்ப சைட்லலாம் தெரியும். ஸோ அதனால் அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணணும் அப்படின்னா நம்ம அரை இன்ச் அளவுக்கு அந்த பேட்டர்ன் வந்து நம்ம மார்க் பண்ணாலே ஓகே தான். சரியா? ஸோ இந்த அளவுக்கு உங்களுக்கு விசிபிளாக தெரியும் அரை இன்ச் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ஓகே. இதுவே நமக்கு போதும். இதுக்கு மேலே பண்ணிங்கன்னா ஸ்கின் உங்களுக்கு ரொம்ப தெரியும், எக்ஸ்ட்ராவாக நம்ம பேட்ச் ஒர்க் பண்ணுற மாதிரி ஆயிரும். சரியா? ஓகே, இப்போது இதில் வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எட்ஜ் தையல் நம்ம கொடுக்க வேண்டியிருக்குல்ல, அதே மாதிரி கொடுத்துடலாம். கொடுத்துட்டு எடுத்துட்டோன்னா அவ்வளோதான், முடிஞ்சுது.
இப்போது அந்த கேன்வாஸ் வந்து உள் பக்கமாக வச்சு நம்ம அப்படியே ஒரு தையல் போட்டுக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் தையல் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா ஊசியில், கை ஊசியில் நூல் போட்டு ஹெம்மிங் கூட போட்டு விட்டுக்கலாம். போட்டிங்கன்னா வெளியில் உங்களுக்கு தையல் விசிபிளாக தெரியாது. அவ்வளோதான், நெக் பேட்டர்ன் நம்ம சூப்பராக வந்து டிசைன் பண்ணி முடிச்சிட்டோம். இந்த பேட்டர்ன் ஃபைனல் லுக் இந்த மாதிரி தான் இருக்குது. நல்லா வேவான ஒரு பேட்டர்ன். நான் சொன்ன மாதிரி நீங்கள் இது பிரிண்டடாக இருக்குது, அதாவது செக்குடு டைப்பாக வந்திருக்கு. செக்குடு டைப் இல்லாமல் நார்மலாக ப்ளைனாக பண்ணுறீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக நீங்கள் வேர் பண்ணுங்கள். வேர் பண்ணி பார்க்கும்பொழுது உண்மையிலே உங்களுக்கே நார்மலாக போடுறதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். ஒரு ட்ரெண்டி லுக் கிடைக்கும், சரியா? அண்ட் இது வந்து ஸ்லீவுமே பாருங்கள், ரெண்டுமே ரொம்பவே அழகாக வந்திருக்கு. அவ்வளோதான், இன்றைக்கான கிளாஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.